பொதுக்கூட்டம் அதனுடைய கட்சியுடைய தலைவர் அவர்கள் கரூரில் நடந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாகவும் அதிலே பல பேர் மயங்கி விழுந்து மருத்துவமனைக்கு சேர்க்கப்பட்ட போது அதில் இதுவரை முப்பத்தி ஒன்பது பேர் இறந்துள்ளதாகவும் சுமார் இந்த அரசு மருத்துவமனையிலே ஐம்பத்தி ஒரு பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் அதில் இரண்டு பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாகவும் தனியார் மருத்துவமனையில் முப்பது பேர் சிகிச்சை பெற்று வருவதாகவும் தகவல் கிடைத்துள்ளன இந்த பொதுக்கூட்டம் ஆரம்பித்து கொஞ்ச நேரத்திலேயே சிறிது நேரத்திலேயே இந்த தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அப்பொழுது எங்களுக்கு ஊடகத்தின் வாயிலாக கிடைக்கப்பட்ட தகவலின் அடிப்படையில் அந்த மின்சார விளக்குகள் அணைந்ததாகவும் மின் விளக்குகள் அணைந்ததாகவும் அப்பொழுது ஏற்பட்ட தள்ளுமுள்ளின் காரணமாக எவ்வளவு கோட்ட நெரிசை சிக்கி அதனால் உயிரிழப்பு ஏற்பட்டதாகவும் தகவல் கிடைத்திருக்கின்றனர் கூட்டம் நடைபெறுகின்ற பொழுது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது இதற்கு முன்பு இதே கட்சி கட்சி நாலு மாவட்டத்தில் அவருடைய தேர்தல் பிரச்சார கூட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள் அந்த நாலு கூட்டத்திலும் எப்படி மக்கள் கலந்து கொள்கிறார்கள் எப்படிப்பட்ட நிலைமை என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அதற்கு ஏற்றவாறு முழுமையான பாதுகாப்பு கொடுத்திருக்க வேண்டும் அரசாங்கம் காவல்துறை அதே போல அந்த பாதுகாப்பு குறைபாடுகள் இருப்பதாக தொலைக்காட்சியில் பார்க்கின்ற பொழுது தெளிவாக ஏற்கனவே நடந்த மாவட்டத்தில் நடந்த அந்த பிரச்சார கூட்டத்திலே முழுமையான பாதுகாப்பு வழங்கப்பட்டதாக தெரியவில்லை இதெல்லாம் தொலைக்காட்சியில் பார்த்தான் நான் இதை குறிப்பிடுகிறேன் அதோடு இந்த கட்சி மட்டுமல்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக நான் எழுச்சி பயணம் மேற்கொண்டிருக்கின்றேன் அந்த நிகழ்ச்சியில் கூட காவல்துறை முழுமையான பாதுகாப்பு கொடுக்க ஒரு மூணு நான்கு மாவட்டத்தில் பாதுகாப்பு கொடுத்தாங்க நடைபெறுகின்ற இடத்தில் அந்த பொதுமக்களுக்கு இப்படி கூட்ட நெரிசல் ஏற்பட்டால் அதை ஒழுங்குபடுத்துகின்ற பணியில் ஈடுபடவில்லை அதே நேரத்தில் ஆளுங்கட்சியை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு முதலமைச்சரோ துணை முதலமைச்சரோ மற்ற அமைச்சர்களோ எழுது திமுக கட்சி கூட்டம் நடைபெற்ற பொழுது ஆயிரக்கணக்கான காவலரை நியமிக்கின்றார்கள் அவர்களுக்கு பாதுகாப்பு இந்த அரசாங்கம் ஒருதலை பட்சமாக நடக்கின்றன இதை வந்து இந்த கட்சி அந்த கட்சி என்று பார்க்கக்கூடாது ஆளு கட்சி எதிர்கட்சி என்று பாராமல் நடுநிலையோடு இந்த அரசாங்கம் செயல்பட வேண்டும் காவல்துறை நடுவிலையோடு செயல்பட வேண்டும் இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது பல்லாயிரக்கணக்கான போராட்டங்கள் நடந்தது அத்தனை போராட்டங்கள் அனுமதி கொடுத்தோம் முழுமையான பாதுகாப்பு கொடுத்தோம் இப்படிப்பட்ட நிகழ்வுகள் என்னுடைய ஆட்சியை நடத்த ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கூட்டம் நடத்துவதே பெரிய சிரமம் நீதிமன்றத்திற்கு சென்றுதான் அந்த நீதிமன்றத்தின் மூலமாக அனுமதி பெற்றுதான் கூட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது அப்படி கூட்டம் நடத்துகின்ற சூழ்நிலை இருக்கின்ற பொழுதும் நீதிமன்றம் முறையாக பாதுகாப்பு அழக வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டால் கூட இந்த அரசு காவல்துறைகள் எதிர்க்கட்சி என்ற பார்வையில் முழுமையான பாதுகாப்பு கொடுப்பதில்லை முழுமையான பாதுகாப்பு வந்தால் இந்த தள்ளுமுறைகளை சரி செய்திருக்கலாம் இந்த உயிரிழப்பை தவிர்த்திருக்கலாம் அதோடு ஒரு அரசியல் கட்சி தலைவரும் அதை கூர்ந்து கவனிக்க வேண்டும் இன்னைக்கு நான்கு மாவட்டத்தில் அவர் சுற்றுப்பயணம் செய்திருக்கின்றார் ஆறு மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் செய்கின்ற பொழுது ஒவ்வொரு மாவட்டத்திலும் எப்படி இருக்கின்றது அதில் என்னென்ன குறைபாடுகள் இருக்கின்றன அந்த குறைபாடு எப்படி சரி செய்ய வேண்டும் என்று அவர்களும் ஆலோசனை அந்த ஆலோசனை பெற்று அதற்கு ஏற்றவாறு அவர்களும் முன்னேற்பாடு அந்த கூட்டத்தை நடத்த வேண்டும் ஏனால் எல்லாரும் விலை மதிக்க முடியாத உயிர்கள் ஒரு அரசியல் கட்சி கூட்டம் நடத்த என்று சொன்னால் அந்த கட்சியுடைய பாதுகாப்பை நம்பி அரசாங்கத்தை நம்பி காவல்துறை நம்பித்தான் பொதுமக்கள் அந்த பொதுக்கூட்டத்திலே கலந்து கொள்கின்றார்கள் அரசாங்கமும் காவல்துறையும் பொதுக்கூட்டத்தில் நடைபெறுவதற்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் அதே போல அரசியல் கட்சி தலைவர்களும் அங்கே குழுவிட கூட்டத்திற்கு ஏற்றவாறு தாங்கள் நடந்து கொள்ள வேண்டும் அதே காலையிலே இன்றைக்கு ஒரு நேரத்தை குறிப்பிடுகிறார்கள் அந்த நேரத்திலே வந்து பொதுக்கூட்டம் நடத்துகின்றன பல மணி நேரம் கழித்து வந்து பொதுக்கூட்டம் நடக்கும் பொழுது அதிலே சில பிரச்சனைகள் ஏற்படுகின்றன இதையெல்லாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் இது நான் யாரையும் குற்றம் சொல்லி இந்த நேரத்திலே குற்றம் சொல்வது பொருத்தமாக இருக்காது விலை மதிக்க முடியாது நாம் உயிரை வந்திருக்கின்றோம் இதுவரை தமிழகம் மட்டுமல்ல இந்தியாவிலேயே ஒரு அரசியல் கட்சி நடத்துகின்ற பொதுக்கூட்டத்தில் இவ்வளவு உயிரிழப்பு இன்றைக்கு தமிழகத்தில் நம்முடைய சகோதர சகோதரிகள் நிலைமதிக்க முடியாத உயிரை நாம் இழந்திருக்கின்ற நேரத்தில் மிகுந்த அதிர்ச்சியும் வேதனையும் எடுத்து எந்த கட்சி அந்த கட்சி பார்த்து பொதுமக்கள் என்ற கண்ணத்தோடு கண்ணோட்ட நாங்கள் பார்க்கிறோம் ஆக இது மிகுந்த வேதனையோடு இந்த கருத்தை நான் தெரிவிக்கின்றேன் இன்று அரசியல் கட்சி தலைவர்கள் எதையும் சிந்திக்கிறோம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னாடி என்பது பல்வேறு கட்சிகள் தமிழகத்தில் இருக்கின்றன அவர்களும் பல பொதுக்கூட்டங்களை நடத்தி இருக்கின்றார்கள் அணுவும் இருக்கின்றார்கள் அந்த ஒரு இடத்துல எவ்வளவு கூட்டம் ஒரு மாவட்டத்தில் எவ்வளவு கூட்டம் ஒரு தொகுதியில் எவ்வளவு அந்த கூட்டத்தை எப்படி சமாளிப்பது எப்படி ஒழுங்குபடுத்துவது என்பதெல்லாம் அவர்களுக்கு ஓரளவு அணுவும் இருக்கின்றது

சரியான முறையில் பாதுகாப்பு ஏற்படாத காரணத்தில் ஏற்பாடு செய்யப்படாத காரணத்தால சுமார் ஐந்து பேர் இறந்து விட்டாங்க அங்கேயே அப்படிப்பட்ட சம்பவம் நடைபெறுகின்ற பொழுது இப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவர்கள் ஒரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்கின்ற ஏற்கனவே நாலு மாவட்டத்தில் என்ற பொதுக்கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது இது எல்லாம் என்னென்ன பிரச்சனை கண்டுவது இன்றைக்கு அரசமும் காவல்துறையும் ஆய்வு செய்து அதற்கு தக்கவாறு பாதுகாப்பு வழங்கியிருக்கிறார்

எதிர்கட்சிக்கு ஒரு நீதியாக இருக்கக்கூடாது கூட ஆயிரக்கணக்கான காவல்களை நிறுத்தி பாதுகாப்பு கொடுக்கிறாங்க அதனால குறை சொல்ல இருந்தாலும் அவர்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கிறார்களோ அதே போல இன்றைக்கு நாட்டு மக்களுக்கும் பாதுகாப்பை வழங்குவது அரசுடைய கடமை முதலமைச்சருடைய கடமை காவல்துறை கடமை அந்த அந்த கடமையில் இருந்து அவர்கள் விட்டார்கள் அதனால் இந்த உயிரிழப்பு ஏற்பட்டது தன ஒரு நபர் கமிஷன் அமைச்சிருக்கிறாங்க இவ்வளவு வேகமா துரிதமா இந்த ஒரு நபர் கமிஷன் அமைப்பதில்லை என்ன நோக்கம் எனக்கு தெரியல அமைச்சிருக்கிறாங்க இப்ப நான் வந்து நேற்றைய தினம் சென்னைக்கு போயிருந்தேன் இருபதுதான் இரண்டு மணிக்கு தான் வீடு போயிருந்தேன் காலையில் எழுந்தவர்களும் வந்தேன் உங்க தொலைக்காட்சியில் பார்க்கிற செய்தி வச்சு தான் பேட்டியை நான் கொடுத்துட்டு இருக்கேன் அது மட்டும் இல்லை நான் வருகின்ற பொழுது கிடைக்கப்பட்ட தகவல் கிடைக்கப்பட்ட தகவல் அதே விஜய் அவர்கள் அந்த கூட்டத்தில் பேசிட்டு இருக்கும் இடையில் ஆம்புலன்ஸ் வருது அப்ப அவர் அவருடைய ஒரு கொடி பேரை சொல்லி இந்த கொடி கட்டிட்டு இவ்வளவு ஆம்புலன்ஸ் எதுக்கு வருது வருதுன்னு கேட்கல இது எல்லாம் மிகப்பெரிய சந்தேகத்தில் இருக்கு ஆக அயங்கி விழுதுன்னு அவளுக்கு எப்படி ஆம்புலன்ஸ் காரணம் தெரியும் ஓட்டு நடத்துறாங்க மேல இருக்கிறாங்க மேல ஏறி பாத்தீங்கன்னா எல்லாமே தெரியும் நானும் கூட்டத்தில் போய் நூத்தி இருபத்தி மூணு தொகுதிக்கு போயிட்டு வந்திருக்கேன் மேல இருந்து பார்த்தா எல்லாமே தெரியும் அப்படி முன்கூட்டியே பல ஆம்புலன்ஸ் விரைந்து சைலண்ட்ல ஒளியில வந்துகிட்டு இருக்கும் போது அவர் சொல்றாரு எதுக்கு இல்ல ஆம்புலன்ஸ் வருது வருதுன்னு அவர் அந்த கூட்டத்திலேயே பேசுறது தொலைக்காட்சியில பார்த்து அவர் இதெல்லாம் ஒரு சந்தேகம் இருக்கு ஒரு முழுமையாக விசாரிக்கப்பட வேண்டும் என்பதுதான் இருபத்தி ஏழாயிரம் பேர் கலந்துட்டாங்க சொல்லி போலீசார் வந்து விளக்கம் கொடுத்திருக்காங்க அவங்க கிரௌட் அதிகமா வந்துச்சு என்கிட்ட கேட்ட அனுமதியில வந்து பத்தாயிரம் பேர் தான் கலந்துக்குவாங்க சொன்னாங்க அவங்க இருபத்தி ஏழாயிரம் பேர் வந்து எங்களால என்ன பண்ண முடியும் நாலு மாவட்டத்தில் நான்கு மாவட்டத்தில் ஏ கட்சியுடைய தலைவர் பொதுக்கூட்டம் நடத்திட்டார் அந்த பொதுக்கூட்டத்துல எவ்வளவு பேர் வந்து கலந்துட்டாங்க எவ்வளவு பேர் எழுதி கொடுத்தாங்க இந்த காவல்துறைக்கு தெரியாதா இந்த அரசாங்கத்துக்கு தெரியாதா அவருடைய கடமையிலிருந்து தட்டி கலப்பதற்காக இந்த அறிவிப்பை கொடுத்திருப்போம் என்றுதான் நான் கருதுகிறேன் இது எல்லாம் நீங்க கேட்கிற கேள்வி எல்லாம் வந்து ஒரு கற்பனையான கேள்வியை தான் நான் பார்க்கறேன் நடவடிக்கை எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா பெரிய துயரம் பாருங்க

இது இப்படி நடக்குமா அப்படி நடக்குமா இது எல்லாம் வந்து பேசுவது இந்த இடத்தில் சரியாக என்னுடைய கருத்து விலை மதிக்க முடியாத உயிரை இழந்து இருக்கிறோம் இந்த நேரத்துல ஒவ்வொருவரும் எந்த மனநிலையில் இருப்பார் என்று நமக்கு தெரியாது ஒவ்வொருவரும் ஒரு மனநிலையில் எப்படி இருப்பார் தெரியாது நிலை பொறுத்த வரைக்கும் இயக்கத்தை பொறுத்த வரைக்கும் மனித உயிர் மக்கள் அரசியல் கட்சி தலைவர்கள் கூட்டத்தில் கலந்து கொள்கின்ற பொழுது அந்த கலந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு எவ்வித பாதிப்பும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பது அழைப்பார் இனி எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்படக்கூடாது அதைத்தான் நான் இங்கே இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கிறேன் நடந்த நிகழ்வு வந்து மிக மிக ஒரு குடும்பமான நிகழ்வா தான் நான் பார்க்கிறேன் மிக மிக வேதனையான ஒரு அதிர்ச்சியான நிகழ்வா தான் பார்க்கிறேன் இன்னைக்கு நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல இதுவரை தமிழகத்திலும் சரி இந்தியாவிலும் சரி ஒரு அரசியல் கட்சி பொதுக்கூட்டத்தில இவ்வளவு பேர் இறந்ததாக தெரியவில்லை எனக்கு தெரிஞ்சவே தெரியவில்லை ஆக இது போலவே முப்பத்தொன்பது பேர் இறந்து இருக்கா சாதாரணமாக எழுத்துக்கொள்ள முடியாது எடுத்துக்கலாமா அரசியல் அதாவது ஒருவரை குறிப்பிட்டு சொன்னால் சரியாக நான் அரசியல் கட்சி தலைவர்களுமே இதை உன்னிப்பாக கவனிக்க முடியும் மற்ற கட்சிகள் எல்லாம் கட்சிகள் அந்த அணுவம் உள்ள கட்சியை சேர்ந்த தலைவர்கள் அவருடைய தொண்டர்கள் இருக்காங்க நிர்வாகிகள் இருக்காங்க ஒரு கட்டமைப்பு இருக்கு அந்த கட்டமைப்பு வலையத்துக்குள் அது கொண்டு வந்து ஒரு கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்துவது அதை எப்படி ஒழுங்கப்படுத்துவது அதையெல்லாம் அவர்களுக்கு பல கூட்டங்கள் நடத்தி அனுபவம் இருக்கு அந்த அனுபவத்தின் அடிப்படையில் கூட்டம் நடத்திக்கிட்ட பொழுது அது சின்ன சின்ன அசாவங்கள் தவிர்க்கப்படுது இப்படிப்பட்ட அவள் தடுப்பதற்கு உண்டான அனுபவம் பதிமூணு பதினாலு லட்சம் அதே போல பல கூட்டங்கள் தமிழகத்தில் இருக்கின்ற பல அரசியல் கட்சிகள் பல கூட்டங்கள் இருக்குது அதையெல்லாம் அங்க இருக்கின்ற தலைவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் அங்கே இருக்கின்ற பகுதியில் இருக்கின்ற அந்த கட்சியுடைய நிர்வாகிகள் அவர்கள் அவருடைய தொண்டர்கள்

இது அரசியல் சம்பந்தப்பட்ட அரசியல் அது வந்து தனிப்பட்ட முறையில் அதையுமே அரசாங்கம் செய்த தவற காரணத்தில்தான் அறுபத்தெட்டு பேர் உயர் முன்பு முன்பிய நாள் ஒரு சம்பவம் நடக்கும் அந்த சம்பவத்தில் அங்க இருக்கிற விஷச்சாராயத்தை பல பேர் பிடிக்கிறாங்க உணிச்சு மருத்துவமனையில் சேர்க்கிறார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டவுடன் அவர்கள் இறக்கின்ற நிலை ஏற்படும் அப்பொழுது மாவட்ட ஆட்சித்தலைவர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பில் ஒரு சட்டமன்ற அமர்ந்து கொண்டு பேட்டி கொடுக்கிறார்கள் அப்பொழுது உண்மை செய்தியை வெளியிடப்பட்டிருந்தால் அந்த உயிரிழப்பை தவிர்த்திருக்கிறார் ஆனால் என்ன காரணத்திற்காகவோ உண்மையை மறைத்து அந்த செய்தி வெளியிட்டு வெளியிட்டத விளைவு அறுபத்தி எட்டு பேர் உயிரிழப்பு நிலை ஏற்படும் அவர் உண்மை செய்தி விஷ சாராயம் குடித்து தான் எவர்கள் இறந்திருக்கின்றார்கள் நீங்க நிருபர்லாம் கேட்கறீங்க நான் பார்த்தேன் தொலைக்காட்சியில் பார்த்தேன் உங்களுக்கு எல்லாமே தெரியும் நீங்க இந்த கேள்வி கேட்கும்போது அதெல்லாம் இல்லை அவள் உடல்நிலை சரியில்லாத காரணத்துல பல்வேறு காரணத்தை மாவட்ட ஆட்சியர் சொல்கிறார் அதனால் அவள் இறந்து விட்டார் என்ற செய்தியை சொல்கிறார் ஆக உண்மை நிலையை அவர்கள் சொல்லி இருந்தார் அடுத்த நாள் இறந்த இவர்கள் இறந்த இறந்துட்டாங்க முந்தியத்தினால அடுத்த நாள் துக்கம் விசாரிக்க சென்றவர்கள் இந்த விசாரணத்தை குடித்திருக்க மாட்டார்கள் உயிரிழந்து தவித்திருக்கலாம் ஆனால் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் யாரை காப்பாற்ற வேண்டும் என்ற நோக்கத்திற்காக உண்மையை மறைத்து தவறான செய்தியை ஊடகத்தின் பத்திரிகையின் வாயிலாக வெளியிட்டு நிலவு அடுத்த நாள் அந்த இறந்தவர்களுடைய தொக்கத்திற்கு சென்றவர்கள் அங்கே விற்கப்பட்ட விசசாரத்தை கொடுத்த காலத்தால் இறந்திருக்கிறார் இதுக்கு முழுக்க முழுக்க அரசாங்கம் காரணம் அவர்கள் தான் இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதனாலதான் முதலமைச்சர் அங்க போய்

எதை அவர்கள் முறையாக செய்யவில்லை என்பதுதான் இன்றைக்கு ஊடகத்திலும் பத்திரிகையிலும் வர செய்தியின் மூலமாக நான் தெரியும் இதெல்லாம் உங்களுடைய பார்த்து தான் சொல்லிட்டு சார் இது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் விலை மதிக்க முடியாத இவ்வளவு நிவாரணம் கொடுத்தாலும் ஈடாக ஏன்னா அரசாங்கம் நிவாரணத்தை அளித்த நிவாரணம் அறிவிக்கப்படுகின்றது என்னுடைய தலைமை பொறுப்பாளர்

பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு கூட்ட நெரிசல் சிக்கி இன்றைக்கு முப்பத்தி ஒன்பது பேர் இறந்து விட்டார்கள் இரண்டு பேர் அபாயத்தில் இருக்கிறார்கள் பல பேர் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் இறந்தவருடைய குடும்பத்திற்கு அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தின் சார்பாக ஆழ்ந்த அனுதாபத்தை இரங்கலை தெரிவித்துக் கொள்வதோடு அவர்களுக்கு நிதி உதவி வழங்க வேண்டும் என்று நேற்றையே தினம் தெரிவித்தேன் அதன்படி அரசாங்கம் அறிவித்தது அதே போல மருத்துவமனையிலே சிகிச்சை பெறுகின்றவர்கள் உவரண குணமடையும் இறவினர் பார்த்து